கொடுத்துட்டு பின்னாடி செடி நல்லா வந்தது. Abimaan கொடுத்த செடி நல்லா வந்தது. ஸ்ப்ரே பண்ணுறது வந்து எப்போ டபுள் செவன் வந்து ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ண பின்னாடி நல்லா ஒரு மகசூல் கொடுத்தது. நல்லா விளைச்சல் வந்திருக்கு. அதாவது ரெண்டு மாதத்துக்கு வர வேண்டியது முன்னாடி நல்லா விளைச்சல் கொடுத்துருக்கு. செகண்ட் ட்ரிப்பாக இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு எழுபது கேஜ் வந்தது. ஃபஸ்ட் ட்ரிப்புக்கே ஒரு எழுபது கேஜ் வந்தது. செகண்ட் இப்போ செகண்ட் ட்ரிப் அறுக்கு இப்போ ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று முப்பது கேஜ் அறுத்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் அடிச்சது பரவாயில்ல. எங்களுக்கு ரிசல்ட் வந்து நம்ம பசங்க மூணு பேர் வச்சிருக்கோம். மூணு பேரில் தோட்டம் எந்த தான் நல்லா இருக்குது, இந்த எத்தனை இது அடிச்சதுல வந்து எந்த தான் நல்லா இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப முருடு கட்டிட்டு செடி போயிடுச்சு நிறைய. வணக்கம் சார், என் பேர் வந்து ராஜ்குமார். எங்கள் ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கெங்கலேரி பஞ்சாயத்தில் நாங்கள் வசிக்கிறோம். கெங்கலேரி பஞ்சாயத்தில் அண்ணா நகர். நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு முதல் தடவை வந்து மிளகா செடி போட்டிருக்கோம். மிளகா செடி போட்டு நம்ம யூடியூப் சேனல் மூலிமா இந்த ப்ராடக்ட்டை பார்த்தோம். நாங்கள் ஏபிகேஎஸ்ன்னு ப்ராடக்ட்டை பார்த்தோம். அதை பார்த்துட்டு வந்து சரி நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு செடி நட்டது மூலிமா ஒன் டைம் ஃபஸ்ட்டு கொடுத்து பார்த்தோம். கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் ரிசல்ட் நல்லா வந்தது. ஆனால் கொடுத்துட்டு பரவாயில்ல, செகண்ட் டைம் அவங்க எங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணாங்க. கேட்டதுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. கிளியர் பண்ணி கொடுத்துட்டு பின்னாடி நல்லா விளைச்சல் வந்திருக்கு. அதாவது ரெண்டு மாதத்துக்கு வர வேண்டியது முன்னாடி நல்லா விளைச்சல் கொடுத்துருக்கு. முன்னாடி அறுபது நாளைக்கு நம்மளுக்கு விளைச்சல் கொடுத்துருக்கு. சரி, திரும்ப நூறு முறை வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணால் நல்லா வரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நல்லா விளைச்சல் கொடுத்துருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. இதே மாதிரி பண்ணால் கண்டினியூ ரெகுலராக பண்ணலாம். இந்த நிலம் ப பராமரிப்பு பண்ணிவிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது வந்து எருவு அந்த ஷீட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து எருவு உரமெல்லாம் கனெக்ஷன் வாட்டர் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு மேலே ஷீட் போட்டுட்டு அப்புறமா நாற்று நட்டோம். நாற்று நட்டு அறுபது நாளைக்கெல்லாம் நம்மளுக்கு அந்த ஃபீல்டு வந்தாச்சு. அறுபது நாளுக்கு நல்லா இடைவேளை விட்டு நம்ம களை எடுக்கிறதுக்கு ஆள் பற்றாக்குறைனால களை எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா கேப் விட்டு விட்டுட்டு நம்ம டில்லர் மிஷின்லாம் களை எடுக்கிறோம். அதை எடுத்துகிட்டு நம்ம ஃபீல்டு நல்லா நீட்டாக வச்சுருக்கிறதுனால விளைச்சல் நல்லா வந்திருக்கு. சரி, அதுதான் அதே போல் இது கண்டினியூ பண்ணி பார்ப்போம். Abimaan வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு செடி நட்டு ஒரு முப்பது நாளைக்கு கொடுத்தாங்க. செடி நட்டு முப்பது நாளைக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு முப்பது நாளைக்கு கொடுத்து பார்த்தோம். கொடுத்துட்டு பின்னாடி செடி நல்லா வந்தது. Abimaan கொடுத்து செடி நல்லா வந்தது. சரி, செகண்ட் வந்து கொடுக்கலான்றதுக்குள்ளே எதுவும் கொடுக்கல. அதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து எப்போ டபுள் செவன் வந்து ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ண பின்னாடி நல்லா ஒரு மகசூல் கொடுத்தது. அதில் வந்து இந்த மோர் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். ஒரு டூ டேஸ் வந்து ஊற வச்சு மோர், இந்த புகையில, ஒரு லெமன் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுனால பரவாயில்ல, ஓரளவு ஃபீல்டு இருக்குது. அதே கண்டினியூ பண்ணால் நல்லா வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். கழிப்புன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டு பார்த்தோம்னா கழிப்பெல்லாம் கிடைக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட் ட்ரிப்பாக இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு எழுபது கேஜ் வந்தது. ஃபஸ்ட் ட்ரிப்புக்கே ஒரு எழுபது கேஜ் வந்தது. செகண்ட் இப்போ செகண்ட் ட்ரிப் அறுக்கு இப்போ ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று முப்பது கேஜ் அறுத்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் அடிச்சது பரவாயில்ல. எங்களுக்கு ரிசல்ட் வந்து நம்ம பசங்க மூணு பேர் வச்சிருக்கோம். மூணு பேரில் தோட்டம் எந்த தான் நல்லா இருக்குது, இந்த எத்தனை இது அடிச்சதுல வந்து எந்த தான் நல்லா இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப முருடு கட்டிட்டு செடி போயிடுச்சு நிறைய அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து காயாக இருக்கணும். இன்றைக்கி வந்து இது.